வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து பண்ணிட்டா இருக்கும். அஞ்சலி மாட்டும் அப்படியே அந்த வீட்டை வந்து சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஃபஸ்ட்டு பாலை காய்ச்சுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி சாமி ரூமில் வந்து விளக்கை வந்து ஏற்றணும்ல அப்படின்னு சொல்லும்போது வந்து தீப்பெட்டியெல்லாம் எங்கே இருக்குங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம அஞ்சலி. அப்போன்னு பார்த்து நம்ம மகேஷோட குணத்தை பார்க்கும்போது லைட்டாக அவங்களுக்கு தூக்கி வாரி போடுது அந்த இடத்துல. என்னது இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க, இவர் கொஞ்சம் வேற மாதிரி இருக்காரேங்கிற மாதிரி அஞ்சலி ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்படியே வந்து சாமியை வந்து கும்பிட்றாங்க. நம்ம ஏன் ரெண்டு பேரும் தனியாக இருக்குன்னு சொல்கிறோன்னா நம்ம ரெண்டு பேருக்கான டைம் ஸ்பேஸ் வந்து நிறையாவே தேவைப்படும். நம்ம ஒருத்தர் ஒருத்தர் தனிமையில் இருந்தால் மட்டும்தான் புரிஞ்சுப்போங்கிற மாதிரி சொல்கிறப்ப பால் காய்ச்சறதுக்காக வந்து கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. பாலும் வந்து காய்ச்சுறாங்க. லைட்டாக வந்து பொங்குற மாதிரி இருக்குது. பார்ப்போம், இது கிழக்கு பக்கம் பொங்கிச்சுன்னா நமக்கு நல்ல காலம்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி மகேஷ் வந்து உன்னிப்பாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க நினச்ச மாதிரியே வந்து கிழக்கு பக்கம் வந்து பொங்குது. பால் பொங்கின கையோடு வந்து ஒரு துணியை வச்சு அப்படியே வந்து துடைக்கிறாங்க. எனக்கு எப்போதும் என் பொருள் வேறு யாருக்கும் விட்டு கொடுக்க எனக்கு மனசு வராது, எனக்கு கோவம் வந்துடும் சரியா? அப்படி இருக்கும்போது என்னோட டம்ளர் தான் இது எல்லாம். இதில் எப்போதும் நான் மட்டும்தான் வந்து காஃபி வந்து குடிக்கணும், பாலாக இருந்தாலும் குடிக்கணும். பார்த்துக்க அஞ்சலி, வேறு யாருக்கும் இந்த மாதிரி எல்லாம் நீ கொடுத்துறாத, எனக்கு கோவம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க பரவாயில்ல, நீங்கள் ஒன்று ஒன்றா சொல்லுங்கள், உங்களை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வந்து நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது சைலண்ட்டாக எனக்கு இதெல்லாம் பிடிக்கும் இதெல்லாம் பிடிக்காதுங்கிற மாதிரி அந்த இடத்துல பெரிய லிஸ்ட்டே போட்டுக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலிக்கு வந்து என்னடா அது இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, இப்படி தான் நான் சின்ன வயசுலேருந்து வளர்ந்துருக்கேன், தனிமையில் இருந்திருக்கேன்ல, அப்படி இருக்கறனால எனக்குன்னு இது மாதிரிலாம் வந்து பேசி பேசி நான் இது மாதிரி பழகிட்டேன். அதனால் நீ என் வழிக்கு வந்துரு, ஆனால் நான் வந்து உன் வழிக்கு நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என்னென்னலாம் பிடிக்குங்கிறதெல்லாம் நான் உன்கிட்ட கேட்டுக்கிட்டேன். இப்போ வா நம்ம ரெண்டு பேரும் கை கோத்துக்கிட்டு கார்டன் ஸ்பேஸில் வந்து நடந்து போவோம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வெளியில் வந்து நடந்து வந்து போயிட்டுருக்காங்க. அஞ்சலி உனக்கு எப்படி தோணுது? உங்களை பார்த்தா ஆச்சரியமாகவும் இருக்குது, வீட்டுக்கு வந்து பார்த்தா அதிசயமாகவும் இருக்குது. ஏன் ரொம்ப வந்து மொக்க பண்ணிக்கிட்டு இருக்கானா? அப்படியெல்லாம் இல்லை, நடந்து நடந்து என் காலெல்லாம் வலிக்குதுங்க, எவ்வளோ பெரிய வீடுங்க அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு வந்து அஞ்சலியை வந்து தூக்குறாங்க. தூக்கிட்டு அப்படியே வந்து நடந்து போய்கிட்டே இருக்காங்க. நம்ம மகேஷ் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அஞ்சலி வந்து வெக்கப்பட்டு சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல அஞ்சலி நீ சிரிக்கும்போது ரொம்ப அழகாக இருக்க தெரியுமா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப அப்படியே வந்து தூக்கிட்டு நடந்துக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. வீடு ஃபுல்லாக வந்து சுற்றி பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து இருக்கிறப்ப இந்த பக்கம் வெற்றி வந்து யோசிக்கிறாங்க, எப்படி இருந்தாலும் நம்ம துளசி மனசில் வந்து இடம் பிடிக்கணும். ஏன்னா அஞ்சலிக்கு கல்யாணம் பண்ணியாச்சு, அடுத்தது அவங்க அக்காவுக்கு தான் வந்து கல்யாணம் வந்து பண்ணுவாங்க. ஏற்கனவே அவள் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடந்திருக்குன்னு எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நம்ம இந்த வீட்டிலே வந்து இருந்தால் என்ன அர்த்தம், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது துளசியை பார்க்க போக வேண்டிதான், அது நம்ம வீடாச்சே, யார் நம்மளை என்ன கேள்வி கேட்பான்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு கேஷுவலாக வந்து வெளியில் வந்து போகிறாங்க. இதை வந்து மீனாட்சி வந்து நோட் பண்ணுறாங்க அவங்க அண்ணி. நீ போடா, எப்படி இருந்தாலும் துளசி மனசில் வந்து நீ இடம் பிடிக்கிறியா இல்லையான்னு தெரில, ஆனால் கண்டிப்பாக நீயும் துளசியும் தான் கல்யாணம் பண்ணிக்கணும், அப்படி பண்ணால் மட்டும்தான் எனக்கு இது நாள் வரைக்கும் கிடைக்காத மரியாதையெல்லாம் இனிமேட்டு கிடைக்குங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க மீனாட்சி அந்த இடத்துல. என்னம்மா வெற்றி எங்கே போனான்னு தெரியுமா? அவர் ஒரு முக்கியமான வேலைக்காக வந்து போயிருக்காப்புல. ஆமாம், வெற்றி எப்போ பார்த்தாலும் வந்து முக்கியமான வேலைக்காக தான் போயிருப்பான். இல்லை மாமா, ஏதோ ஒன்று சொன்னாப்புல, உங்களோட முன்னேற்றத்துக்காக தான் போகிறேன்னு சொன்னாப்புல மாமா, நிச்சயம் அவர் எது செஞ்சாலும் கரெக்டாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம மீனாட்சி. பரவாயில்ல, நீ புரிஞ்சுக்கிட்டல்ல, அது வரைக்கும் சந்தோஷம். என்ன மாமா, எல்லாரும் உங்கள் பசங்க தான், நான் புரிஞ்சிக்காமல் இருப்பேனா? எனக்கு லைட்டாக வந்து மனக்கசப்புலாம் இருக்கும். ஆனால் அதுக்குன்னு நம்ம குடும்பத்தை வந்து விட்டு கொடுக்க முடியுமா? ஒன்று அவங்க ஹஸ்பண்ட் வந்து கேட்குறாங்க, வெற்றியோட அண்ணன் கதிர், என்னம்மா நீ வந்து தம்பிக்கெல்லாம் ஆதரவாக வந்து பேசவே மாட்டியே, இனிமேட்டு பேசிக்க வேண்டியதாங்க. தம்பி வந்து இந்த வீட்டுக்காக எப்படியெல்லாம் வந்து பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு. துளசி அவன் கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து வெற்றியை வந்து வீட்டை விட்டு துரத்தணும், அதுக்கப்புறம் இந்த வீட்டில் கதிர் மட்டும்தானே எல்லாமே, அதுக்காக நான் போராடி தான் ஆகணும். என் புருஷன் கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்துக்கெல்லாம் வந்து சரிப்பட்டு வர மாட்டாங்க. ஆனால் நான் என் புருஷன் வந்து இங்கே நம்பர் ஒன் ஆகிறதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன், போராடுவேன், விட்டு போன மரியாதையெல்லாம் கிடைக்க போகுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க மீனாட்சி. ஒரு பக்கம் அஞ்சலி வந்து பால் எடுத்துட்டு அப்படியே வந்து ரொமான்டிக்காக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இனிமேட்டு நீ நானும் மட்டும்தான் இந்த வீட்டில், இது உன் வீடு அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னு சொல்லி வெக்கப்பட்டு சிரிக்கிறப்ப திடீர்னு வந்து அஞ்சலி வந்து லைட்டாக வந்து எந்திரிக்கிறாங்க. அங்கே ஒரு பூச்சி போல் இருக்குது. நம்ம அஞ்சலி மேலே ஏறினோன்னே லைட்டாக தட்டி விட்றாங்க. அஞ்சலி மேலே நீ ஏறுறியா அப்படின்னு சொல்லி அதை பிடிச்சிட்றாங்க கற்பாம்பூச்சியை. உடனே வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுன்னு தெரில. அவர் மாட்டுக்கும் பாலை குடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இதை எல்லாத்தையும் அஞ்சலி வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. என்னடா அது இப்படி இந்த இடத்துல வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அஞ்சலி அப்படின்னு சொல்லி அப்படியே தலையாட்டிக்கிட்டே வந்து சிரிக்கிறாங்க. மகேஷ் வந்து அஞ்சலியை பார்த்து பார்த்தாலே தெரியுது அவர் வந்து வில்லனாக வந்து மாறுறாங்க போல். நம்ம அஞ்சலிக்கு வந்து சுத்தமாக வந்து மகேஷ் வந்து பிடிக்காமையே போகுது. இதை பார்த்தோன்னே என்னடா அது இப்படியெல்லாம் வந்து இன்று இருக்காரே அப்படின்னு சொல்லி அஞ்சலிக்கு தள்ளி தள்ளி வந்து போகிறாங்க. மகேஷை பார்த்தோன்னே, ஏய் என்னை விட்டு தள்ளி எல்லாம் போகாத, எனக்கு சுத்தமாக பிடிக்காது, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது இந்த பக்கம் நம்ம வெற்றி மாட்டுக்கும் துளசி வீட்டுக்கு வந்துடுறாங்க. நம்ம மட்டும் கேஷுவலாக போகிறோம். இந்த நேரத்தில் என்ன பண்ணுறது, துளசியோட ரூம் இங்கே தானே எங்கேயாவது இருக்கும் சொல்லி அப்படியே வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. தியா மாட்டுக்கும் இந்த பக்கம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அம்மா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது அப்பா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸ்ரீகாந்த் சார் கூடிய சீக்கிரம் நம்மளை பார்க்க வந்து வந்துடுவாங்க. இந்த விஷயத்தை எல்லாத்தையும் வெற்றி வந்து கேட்குறாங்க. நம்ம லட்சுமி அம்மா வராங்க. தாத்தா கூப்பிடுறாங்க, நீ என்ன ஏதுன்னு பாருமா அப்படின்னு சொன்னோன்னே லட்சுமி அம்மாவும் துளசியும் வந்து இன்னமும் எவ்வளோ நாளைக்கு தான் நம்ம பொய் சொல்லிகிட்டு இருக்கோம்னு தெரியல, ஸ்ரீகாந்துக்கும் உனக்கும் நல்லபடியாக வந்து வாழ்க்கை வந்து அமைஞ்சிருக்க வேண்டியது, கடைசியில் வந்து அவர் போயிட்டாப்புல, அவரோட குழந்தைய வந்து நம்ம நல்லபடியாக பார்த்துட்ருக்கோம். இதில் என்ன ஒரு அதிசயம்னா, ஒன்றை அந்த பொண்ணு அம்மான்னு ஏற்றுக்குச்சு, அது வரைக்கும் நல்ல விஷயந்தான். ஆனால் உன் வாழ்க்கையை நாங்கள் எப்படி வந்து சரி செய்ய போகிறோம்னு தெரியலங்கிற மாதிரி பேசும்போது, அம்மா விடுமா, இதெல்லாம் ஒரு விஷயமா, நிச்சயம் நல்லபடியாக தாம்மா நடக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம லட்சுமி அம்மா இது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க. நம்ம வெற்றி, ஓ இவங்க வாழ்க்கையில் அண்ணி சொன்னதெல்லாம் கரெக்டு தான், இப்படி ஒரு பிரச்சனை வந்து ஓடிக்கிட்டு இருக்கா, இதை நம்ம தான் வந்து கரெக்டாக வந்து செஞ்சு தரணும். உங்களுக்கு ஏற்ற புருஷன் நான் தாங்க, நிச்சயம் நான் உங்களையும் நம்ம குழந்தையும் கண்டிப்பாக வந்து ஏற்றுப்பேன் அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க வெற்றி. அந்த இடத்துல தியா வந்து கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. தியா சாப்பிட்றியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை வந்து அன்பா பாசமாக வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. நம்ம துளசி, அம்மா எனக்கு போதும்மா. தியாவோட மனசில் வந்து இடம் பிடிக்கணும்னு வெற்றி மாட்டுக்கும் வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு பின்னாடி உங்களை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரியாதப்பயே நான் உங்களை அவ்வளோ நேசித்தேன், காதலிச்சேன், நீங்கள் தான் என்னோட உலகம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பிடிச்ச உங்கள் குடும்பமாக இருக்கட்டும், தியாவாக இருக்கட்டும், எனக்கும் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லும்போது இந்த குழந்தைய தானே நம்ம பார்த்தோம் முன்னாடியே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வெற்றி வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெற்றி வந்து அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு வந்து ஏதோ பொருளை வந்து தட்டி விட்டாங்க போல இருக்கு. அந்த இடத்துல ஜன்னல் வழியாக பார்க்குறப்ப என்னடா அது சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியாக எட்டி பார்க்குறப்ப வெற்றி மாட்டுக்கும் இந்த பக்கம் சுவருக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. வெற்றி வந்து இருக்கிறது வந்து தெரியல. என்னது யாரோ ஒருத்தவங்க நின்ன மாதிரி இருந்துச்சா, இங்கே எப்படி திடீர்னு இவ்வளோ சத்தம் கேட்குதுன்னு வெற்றி பக்கத்தில் நின்றுக்கிட்டே கேட்குறாங்க. வெற்றி செவுத்து பக்கத்தில் நின்னதுனால துளசிக்கு வந்து அவங்கள சுத்தமாக வந்து தெரியல போல இருக்கு. வெற்றி வந்து இந்த மூமெண்ட் எல்லாத்தையும் வந்து ரசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம்.